Krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த நாகமங்கலம் நீலகிரி கிராமத்தில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் ப்ளூ ஸ்டோன் கிரஷர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலத்தில் உள்ள நீலகிரி கிராமத்தில் ப்ளூ ஸ்டோன் என்ற கிரஷர் கம்பெனி அனுமதி பெறாத இடத்தில் சட்டத்திற்கு விரோதமாக கிரஷர் மிஷின் அமைத்து ஜல்லிகள் எடுப்பதாகவும், ஜல்லி கிரஷனின் மேலாக கர்நாடகாவிற்கு செல்லும் உயர்மின் லைன் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது முழுவதும் சட்டவிரோதமாக செயல்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தனியார் ப்ளூஸ்டோன் கிரஷர் நிறுவனத்திடம் பணம் பெற்றுக்கொண்டு அரசு விதிமுறைக்கு மீறி இந்த ஜல்லி கிரஷர் செயல்படுவதாகவும், அருகில் உள்ள நீலகிரி ஏரியை ஆக்கிரமிப்பு செய்து அதன் மீது சாலை அமைத்து வாகனங்கள் சென்று வருவதாகவும், இதற்கு அப்பகுதி விஏஓ மற்றும் மின்துறை அலுவலர்கள் உடந்தையாக உள்ளதாகவும் கூறுகின்றனர். இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த தி க குமார் என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் உடனடியாக இந்த ப்ளூ ஸ்டோன் தனியார் கிரஷர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், அரசு விதிமுறைக்கு மீறி கிரஷர் அமைத்து கனிம வளங்களை கொள்ளையடிப்பதாகவும், அருகில் உள்ள நீலகிரி ஏரியை ஆக்கிரமித்து வாகனங்கள் சென்று வருவதாகவும், இதனால் சாலைகள் பழுதடைந்து போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளதாகவும், அதிக டன்னேஜ் ஏற்றி வரும் வாகனங்களால் அப்பகுதியில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் கிரஷனிலிருந்து வெளியேறக்கூடிய டஸ்டினால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்படுவதாகவும், முறைகேடாக செயல்படும் கிரஷனின் மீது நடவடிக்கை எடுக்க பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை எனவும், ஆகவே உடனடியாக சட்டவிரோதமாக செயல்படும் இந்த தனியார் கிரஷரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என krishnagiri மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருப்பதாக தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த தி க குமார் கூறினார்.
krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை நாகமங்கலம் பஞ்சாயத்தில் நீலகிரியில் வந்து ப்ளூ ஸ்டோன் கிரஷர் வந்து சட்டத்துக்கு விரோதமாக செயல்பட்டு இருக்குது. அது வந்து சந்தோஷ் பேரில் இருக்குது. இரநூத்தி அறுநூற்றி இருபத்தி ஒம்போதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் மலை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஏழு கிரஷர் வந்து இப்போ வந்து செயல்பட்டுனுக்குது. ஏழு கிரஷர்லேயும் வந்து இது மட்டும் என்ன பார்த்தீங்கன்னா லீஸ் இல்லாமல் நிறைய கிரஷர் இருக்குது. கல்குவாரியும் வந்து நிறைய பர்மனெண்ட் இல்லாமல் இருக்குது, ஓடினுக்குது. இந்த கிரஷர் வந்து ப்ளூ ஸ்டோன் கிரஷர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்மனெண்ட்டும் இல்லை, வழியும் இல்லை. இபி லைன் வந்து மேலே வந்து டவர் கோபுரம் வந்து கர்நாடகாவுக்கு போகிற கோபுரத்துக்கு அடியிலே வந்து சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. ஜல்லி கிரஷர் வந்து எங்கே நிற்குது. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொன்னில் வந்து மிஷினரி போட்டிருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் லீஸ் கொடுத்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி இருபத்தி ஒன்று அந்த சர்வே நம்பரில் தான் கவர்மெண்ட் லீஸ் கொடுத்துருக்கு. அதுவும் சட்டத்துக்கு விரோதமாக நடந்துருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பதில் பார்த்தீங்கன்னா ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணி ஏரியில் வந்து வழித்தடம் அமைச்சு ஏரியை மூடி விஏஓ ஆர்ஐ எல்லாருமே வந்து வழியை மூடி ஆக்கிரமிப்பு பண்ணி அதில் வழியாக வந்து க்ரெஷர் வந்து அந்த ஜல்லி அம்சண்டெல்லாம் வெளியே போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய அதிகாரிங்கிட்ட பெட்டிஷன் கொடுத்து பார்த்தோம், எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்து இது மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டரை பார்த்துட்டு மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆக்கிரமிப்பு
கிட்ட முறையிட்டோம், பிடிஓ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஏற்கனவே ஆன்லைன் பெட்டிஷன் கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் போட்டிருக்கோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க வந்து எடுக்கலை.
இப்போ கோ இப்போ கோரை வந்து இப்போ பர்மிட்டோட இயங்குதா, வித்தவுட் பர்மிட்டு?
பர்மனெண்ட்டே இல்லை, சர்வே நம்பரே வேறு சர்வே நம்பரில் வந்து கோர அமைச்சு நிற்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டவர் லைன், அந்த கோபுரம் கர்நாடகாவுக்கு போகிற அந்த உயர்மின் கோபுரம்னு சொல்லக்கூடிய அது அடியிலே வந்து மிஷினரி போட்டிருக்காங்க. அந்த சர்வே நம்பர்லேயும் கிடையாது. இரநூத்தி இருபத்தி ஒன்றில் வந்து இவங்க பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ரெண்டு ஏக்கரா லீஸ் போட்டு அந்த க்ரஷர் மிஷின் அமைக்கப்படுறதுக்காக அந்த இடம் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் அந்த மிஷினரி வந்து அமைச்சுன்னுக்கிறாங்க. அதுவும் லைனு கீழவே இருக்குது. அந்த லைன் கொடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா இபி வந்து காசு வாங்கிட்டு முறை சட்டத்துக்கு விரோதமாக தான் லைனை கொடுத்து அந்த க்ரஷர் வந்து இன்றைக்கி இயங்கி நிற்குது, ஓடி நிற்குது.
ஓ, லீஸ் லீஸே வந்து மாறாட்டம் பண்ணியிருக்காங்க.
லீஸே மாறாட்டம் இடம்
ஒரு லீஸ் வாங்கின இடத்த ஒரு இடம் கொடுத்து இப்போ செய்கிறது ஒரு இடம் உங்களுக்கு.
செயல்படுத்துறது ஒரு இடமா இருக்குது.
ஆ, இதில் ஏதாவது அதிகாரிங்க ஏதாவது உடந்தையாக இருக்காங்களா? இது
அதிகாரிங்க முடிஞ்ச இடம் தான் இது செயல்பட்டுருக்குது.
யார் மேலே யார் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
ஏரியில் ஏரி இபியில் வந்து பார்த்திங்கன்னா இபி ஏஇ ஏடி அவங்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து பிடிஓ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏரி ஆக்கிரமிப்பு பிடிஓவும் தாசில்தார் மேலும் குறை சொல்கிறோம். க்ரெஷர் வந்து அந்த இடத்துல வந்து சர்வே நம்பரே வேறு சர்வே நம்பராக வச்சு வச்சுருக்கிறது டிடி மெயின்ஸ் மேலே நாங்கள் குற்றம் சாட்டுறோம். மூணுமே வந்து தவறுதலாக பண்ணியிருக்காங்க. மூணுமே ஆக்கிரமிப்பு பண்ணி அங்கே ஒரு பெரிய பண முதலாளின்றதுனால அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கின்னு மேலதிகாரிகளுக்கு தெரியாமல் இவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த க்ரெஷர் வந்து நடத்துறதுக்காக அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம், மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார்?
மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
krishnagiri மாவட்டம் தென்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட நீலகிரி கிராமத்தில் வந்து ப்ளூ ஸ்டோன் என்ற ஒரு க்ரெஷர் வந்து இயங்கி வருது. அது பார்த்தோன்னா முறையான வழிகளில் அந்த க்ரெஷர்லேருந்து மெட்டீரியல் எடுத்துன்னு போகிறதுக்கு வழி இல்லை. வழி இல்லாத காரணத்தினால என்ன பண்ணுறாங்கன்னா வனத்துறையில் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த நிலத்து வழியாக பார்த்தீங்கன்னா நிறைய மரம் செடி கொடிகள் எல்லாமே அழிச்சு விட்டு ம அது போக வந்து அந்த வண்டி போகும்போது நிறைய விலங்குகள் வந்து அடிபட்டு இறக்கக்கூடிய நிலையும் இருக்குது. அந்த வழியாக வந்து இந்த மெட்டீரியல் வந்து உரிய வந்து பர்மிஷன் அனுமதி இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை தடுத்து நிறுத்த கோரி நாங்கள் வந்து இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்கோம். உரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஹலோ, ம் வணக்கங்க.
அப்படி
நான் ஒரு விவசாயி எல்லப்பன்னு சொல்லிட்டு டாடா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எங்கள் விவசாய லேண்டு பக்கத்தில். அந்த பில்டிங் பில்டிங் ஒர்க் கட்டுறதுக்காக மண் வேலை செய்கிறாங்க. அந்த மண் வேலை செய்கிறதுல லாரிங்க ஒரு ஐம்பது நூறு லாரிக்கு மேலே போயிட்டுருக்குது. அந்த லாரிங்க போகிறது அந்த மண் வந்து ரொம்ப நம்ம விவசாய பயிர் பூராமே பாதிச்சிருச்சு.
குடமிளகா மாசுபாடு
குடமிளகா மாசுபட்டு ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு.
ஒரு கோடி ரூபாய் பக்கம் நஷ்டம்.
ஒரு கோடிக்கு மேலவே ரொம்ப லாஸு ரொம்ப லாஸ் ஆகிட்டுருக்குதுங்க எங்களுக்கு.
இன்றைக்கி ஒரு கிலோ முந்நூறுரூவா போகுது. இன்றைக்கி ஒரு கிலோ நூறுரூவா முந்நூறுரூவா போகுது.
என்ன கிராப் போடுறீங்க சார்? என்ன கிராப் போடுறீங்க?
கொ குடமிளகா தான் போட்டிருக்கு.
குடமிளகா, பூ,
பூ
எதனால் பாதிப்பு வருது குடமிளகாய்க்கு?
மஞ்சள், அந்த தூசி
அதான் மண் மண் வந்து உள்ளே வந்து மண் இறங்குது.
என்ன மண் சார்?
மண் அந்த மண் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, டாட்டா கம்பெனி கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக மண்.
டாட்டா கம்பெனி மண் எடுக்கிறதுக்கு.
கிராவல் மண்.
ஆ அது மண் வந்து உள்ளே ஃபுல்லாகவே நிறைஞ்சிருச்சு.
ம் லாரி போக வர்றது
நிறைஞ்சி செடியெல்லாம் லாஸ் ஆகிடுச்சு. இப்போ மனு கொடுத்துருக்கோம் கலெக்டரேட்டுக்குள்ள. இன்றைக்கி வந்து
நீங்கள் நஷ்டஈடு கேட்டு இப்போ மனு கொடுத்துருக்கீங்களா?
ம்.
மனு கொடுத்துருக்கோம்.
Okay sir.
வணக்கம். krishnagiri மாவட்டம் தென்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா என் பேர் வந்து சிவசுந்தரம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீலகிரியில் வந்து ப்ளூ ஸ்டோன் கிரஷர் அமைச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏரி வழி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. வழி போட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சன்ட்ரு ஏரி, அதாவது நடுவில் வந்து போட்டிருக்காங்க. அதனால் என்ன பண்ணுதுனாக்கா அந்த பக்கம் வந்து தண்ணி வர்றதே கிடையாது. இதனால் வந்து விவசாயிங்க பூரா பாதிச்சிருக்காங்க அங்கே. அதனால் மிகவும் அது பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான வண்டிங்க போயிட்டுருக்கு. இதனால் வந்து நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்கோம். எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.